வணக்கம். 2025 மார்ச் 20 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் அதிகாலை கடலோரம் எதிர்பார்த்த நிலையில் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் அதிகாலை மழை, வேம்பார், வைப்பார் பகுதிகளில் அதிகாலை நல்ல மழை. தூத்துக்குடி மாவட்டத்திலும் விளாத்திக்குளம், சூரங்குடி பகுதிகளில் 10 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கோவில்பட்டி, கடம்பூர், கயத்தாறு பகுதிகளிலையும் மழை பொழிவு. மேலும் இன்றைக்கு தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் அதிகாலையில் பொழியும் மழை மதிய மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கும். நாளை 21ஆம் தேதி, மறுதினம் 22, 23, 24 ஆகிய 4 நாட்களும் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு சற்று பரவலாகும். தென் மாவட்டங்களில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் 21, 22, 23ஆம் தேதி நல்ல மழை தருகிறது. ஒதுக்குதலுடன் குறைவான பரப்பில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் 21, 22, 23 தேதிகளில் மதிய மாலையில் மழை இருக்கிறது. பெரும்பாலும் காலைக்கு பிறகு மேகம் திரண்டு மதியம் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். இன்றைக்கும் தூறல் இருக்கும். நாளை 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் டெல்டா மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு முதல் மிதமான லேசான மழைப்பொழிவு வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். சிறிது நேரம். இந்த மழைக்கு பிறகு 25, 26, 20 இடைவெளி, 27 இடைவெளி, 28, 29, 30 மீண்டும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஏப்ரல் 2, 3, 4 இருக்கிறது. இவையெல்லாம் விரிவான அறிக்கையில் பார்த்து பயன்பெறுக.